திருக்குறள் குறள் எண் நூற்று ஐம்பத்தொன்று முதல் நூற்று அறுபது வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் பொறையுடைமை. குறள் நூற்று ஐம்பத்தொன்று. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார்ப் பொறுத்தல் தலை. குறள் நூற்று ஐம்பத்திரண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. குறள் நூற்று ஐம்பத்தி மூன்று. இன்நம்யுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்ப் பொறை. குறள் நூற்று ஐம்பத்தி நான்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி யொழுகப்படும். குறள் நூற்று ஐம்பத்தைந்து. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. குறள் நூற்று ஐம்பத்தாறு. ஒறுத்தார்க்கு ஒருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். குறள் நூற்று ஐம்பத்தேழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. குறள் நூற்று ஐம்பத்தெட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தம் தகுதியான் வென்றுவிடல். குறள் நூற்று ஐம்பத்தொன்பது. துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற் பவர். குறள் நூற்று அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்.